Good morning viewers. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்த விதவிதமான மலர்கள். ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எவ்வளோ மலர்கள் மலர்ந்துருக்காங்க பாருங்கள். நம்ம தோட்டத்தையே அலங்கரிக்கிற மாதிரி எல்லா செடியிலையும் மலர்கள் தான். தேவையான மலர்கள் அத்தனையும் நம்ம தோட்டத்தில் கிடச்சிடுச்சு. ஒவ்வொரு வண்ண மலர்கள் மாதிரி ஒவ்வொரு வண்ணத்தில் ஒவ்வொரு மலர்கள் பூத்திருக்காங்க. விதவிதமான மலர்கள். இது எல்லாம் நம்ம ஒரு சைடு தோட்டத்தில், அடுத்த சைடு நாளைக்கு வீடியோ போடுறேன் நான். எப்படி இருக்குது பாருங்கள், ரசிங்க. நான் ரசித்து முடிச்சிட்டேன், நீங்களும் ரசிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.